Hi friends, Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சிட்டி கிட்ட போயிட்டு ரோகிணி அந்த சிசிடிவி கேமரா எனக்கு வேணும்னு சொல்லி சொன்னதும், சரி நான் வந்து உங்ககிட்ட அந்த சிசிடிவி கேமரா வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன், ஆனால் இதனால எனக்கு என்ன பாய்தான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பணம் ஒரு வேளை கண்டுபிடிச்சுன்னா கண்டிப்பாக அந்த பணத்தை வந்து நான் உனக்கு வந்து ஷேர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிஜமாவா? ஆமான்னு சொல்லிட்டு ரோகிணி சொன்னதும் உடனே சிட்டி இன்னும் 2 நாளில் அந்த கேமரா வந்து உங்ககிட்ட வந்துடும், 2 நாளால இல்லை, இன்னைக்கு ஒரு நாளைக்குள்ளவே அது எனக்கு வந்துடணும். சரி ஓகே, எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு சிட்டி வந்து சொல்லிடுறாங்க. உடனே ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யா வந்து என்னடி பேசிட்டு இருக்க, உன்னுடைய பணம்டி, அது உன் குடும்பத்தில் இருக்கவங்க சேர வேண்டிய பணம், அதை வந்து என்ன பண்ணலாம்னு நீ முடிவு பண்ணியிருக்க, பழைய தப்பை மறுபடியும் செய்ய போறேன், ஒருவேளை அவங்க வந்து பணத்தை கண்டுபிடிச்சா நேராக எடுத்துட்டு வந்து என்னுடைய மாமனார் கையில கொடுத்துருவாங்க, அதுவே அந்த பணத்தை நான் கண்டுபிடிச்சேன்னா இவ்வளோதான் கொடுத்தாங்க, இதுதான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த பணத்திலிருந்து ஏதாவது கொஞ்சம் கமிஷன் நான் எடுத்துப்பேன், அதுதான், வேற எதுவும் கிடையாது. வேண்டாண்டி, நீ தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு போற, இப்போ பாத்தியா இப்பவே உனக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை, நீங்க 2 பேரும் செஞ்ச தப்பால பாவம் முத்து மீனா 2 பேரும் வந்து அவங்களுடைய வேலையை விட்டுட்டு கூட உனக்காக வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அது உனக்கு புரியுதா? என்னடி நீ ரொம்பவே நல்லவ மாதிரி, அதுவும் அந்த மீனாவுக்கு நல்லவ மாதிரி பேசுற, கொன்னுடுவேன், ஒழுங்கு மரியாதையா நான் இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் வரணும், அவ்வளோதான் சொல்லிட்டு ரோகிணி வந்து வித்யாவை மிரட்டுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.